இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஏப்ரல் 30ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நன்மையான விஷயங்கள் நடக்கும். சுப செலவுகள் நடக்கும். பாராட்டு மழை குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். சந்தோஷமான நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாம எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி எப்படி வேணுமோ அப்படி நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். It's only the process அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த நாள் நிறைய நன்மைகளும் அபாரமான வெற்றியும் சந்தோஷமும் மனசு ரொம்ப லேசா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. Will be little sensitive too, but still it's good. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், எல்லா விதமான மாற்றங்களும் கொடுக்கக்கூடிய நாள். சந்தோஷம் அதிகமா இருக்கும், வெற்றி அதிகமா இருக்கும், செலவு ஓரளவுக்கு இருக்கும். இதெல்லாம் கலந்த கலவையா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் கொட்டும். நண்பர்களால் சந்தோஷம். இடையூறுகள் எதுவுமே இன்றி நீங்க பாட்டு உங்க வேலையை பட்டு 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 முடிச்சுட்டு போவீங்க. மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, பயங்கரமான வெற்றி. அடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய நேர்மையா எடுத்து செயல்படுத்துவது, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கரெக்டா நடக்கிறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அமோகமான விஷயங்கள் ஈஸியா நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமா இருக்கு. எடுத்த காரியங்களை வெற்றி, முழுக்க முழுக்க சந்தோஷம், ஆனந்தம், எல்லா விதத்துலையுமே நமக்கு நன்மைகள், அபாரமான வெற்றி, மன சந்தோஷம், உடம்பு நன்னா இருக்கிறது, எல்லா விதமான சந்தோஷமான விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். சுபகாரியங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு அதாவது லைட்டா ஒரு மென்டல் ப்ரெஷர், எமோஷனல் ப்ரெஷர் இருக்கலாம் சில பேருக்கு. ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமா இன்றைய நாள் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், கௌரவம் இதெல்லாம் இருக்கப்படக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய நாள், தான தர்மங்கள் செய்து பயங்கரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மனோதிடமும் நல்லா இருக்கும், சங்கல்பமும் நல்லா இருக்கும், எல்லா விதமான சந்தோஷங்களும் அள்ளித்தரக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த நாள் நீங்க பிளான் பண்ணது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள்ல இருந்து நிவர்த்தி ஆவீங்க. நிறைய பேர் கடன் தொல்லைகள்ல இருந்து நிவர்த்தி ஆவீங்க. நிறைய பேருக்கு கடன் உதவிகள் தேடி வரும். வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா ஒரு சில பேருக்கு திடீர் பண வரவுகள் கொடுக்கும். சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதிலே இந்த நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும், தைரியம் அதிகமாக இருக்கும். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் சரியா செய்யணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். பெரிய வெற்றியையும் அமோகமான மாற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு வீடு வாங்கணும், புதுசா நிலம் வாங்கணும், ஏதோ ஆடம்பரமான பொருட்கள் வாங்கணுங்கிற எண்ணம். அதே மாதிரி தாயார் மூலியமாகவும் இந்த நாள் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சொந்த பந்தங்கள் மூலியமா ஒரு சில பாராட்டுகள் குவியக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு இடமாற்றம், தொழில் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலும் ஈஸியா பண்ண முடியுங்கிற தைரியம் உருவாகும். நம்மளால இவ்வளவு நாள் தட்டி போயிருக்கு, இன்றைய நாள் முடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியால் நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.